நித்யானந்தம், ஒரு அரசாங்கத்தினுடைய விவகாரங்களை பார்க்கின்ற போது இந்தியா ஒரு செக்யூலர் என்றுதான் இருக்கின்றது இன்றும் இந்த பிரியாம்பில்ல. அரசியலமைப்பு சட்டம் 25, 29 இந்தியாவில் வாழ்கின்ற மதவாதிகள், மத நம்பிக்கையாளர்கள், மதமற்றவர்களுக்கான உரிமைகளை பரஸ்பரம் சொல்கின்றது. ஆனால் தேசத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் பேசுகின்ற கருத்துக்களில் ஆன்மீகம் என்பதை தாண்டி அரசியல் செய்வதாக இந்து மதத்தினுடைய கோட்பாடுகளை அவர் எல்லா இடங்களிலும் பேசுகிறார் என்ற குற்றச்சாட்டு நியாயம்தானா? இதில் உண்மையிலே சரியான அளவு இருக்கிறதா? அது மட்டுமல்ல, ஆசாமில் பேசுகின்ற போதும் இந்தியாவில் பாரம்பரிய கலாச்சாரம் எல்லாவற்றையும் மறந்துவிட்டார்கள், நாங்கள் தான் மீட்டு வருகிறோம் என்றும் சொல்கின்றார். இந்தியாவிற்கான என்ன கலாச்சாரம் இருக்கிறது? அது ஒற்றை கலாச்சாரமா அல்லது ப்ளூரலிஸ்டிக் ஐடென்டிட்டி என்று சொல்கிற பன்முகமா? இப்படியெல்லாம் கேள்வி எழுகிறது. முதல் கட்ட கருத்தை சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியா அரசியலமைப்பு சட்டத்திலே 25 முதல் 29 வரை வழங்கியிருக்கக்கூடிய உரிமை மதசார்பற்ற தன்மை என்று குறிப்பிட்டீர்கள்.
ஆமாம்.
ஆனால் இந்த அரசியலமைப்பு சட்டமோ அல்லது சுதந்திரமோ பெறுவதற்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே மாற்று மதத்தினர் இங்கே வந்து தங்களுடைய மதத்தை வளர்த்து கொள்ளவும் அவர்கள் செழிப்பாக இருக்கவும் எல்லோரும் இணைந்து இருக்கவும் எந்த சட்டம் அனுமதித்தது?
ம் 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 சரி.
எனவே இந்த மண்ணின் மாண்பே செக்குலர் என்று சொல்லக்கூடிய இந்த மதசார்பற்ற என்பதை காட்டிலும் மதசார்பற்றது, மிகப்பெரியது.
அதாவது நாம் நினைக்கிறத விட அதிகமான மதச்சார்பு.
ஆமாம், அது உண்மையானது, உறுதியானது, சட்டத்தினால் வந்ததல்ல, இரத்தத்தினால் வந்தது. எனவே உறுதியும் சொல்லலாம், குருதியும் சொல்லும்.
சரி.
ஆக இந்தியா என்பது செக்குலர் என்று நம்முடைய அரசியலமைப்பு சட்டமோ அல்லது உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளோ பட்டயம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது செக்குலர் தான் என்பதை பாமர மக்களுக்கு கூட தெரியும். அதனால் செக்குலர் என்ற அந்த விஷயத்துக்கு நான் முடிச்சுக்கிறேன். அதன் பிறகு அசாமு மற்ற விஷயங்கள் நம்முடைய
இல்லை, கலாச்சாரத்தை, இந்தியாவினுடைய அடிப்படை கலாச்சாரத்தை மீட்டெடுப்பதில் புனித தலங்கள் முக்கியத்துவத்தை எல்லாம் அவர்கள் மறந்துவிட்டார்கள். ஒரு தேசம் உருப்படியாக இருக்க வேண்டும் என்றால் அந்த தேசத்திற்கான அடிப்படை கலாச்சாரத்தை, பண்பாட்டை மீட்டெடுப்பது ஒரு அரசினுடைய விவகாரம். அதை நான் செய்கிறேன் என்கிறார். இந்திய நாட்டிற்கான ஒரு ஒற்றை கலாச்சாரம் இருக்கிறதா? இந்த நாட்டினுடைய ஐடென்டிட்டி எது? இதனுடைய கலாச்சாரம் எது? இதனுடைய பண்பாடு எது? இந்த கேள்வி எழும் அல்லவா?
இது ஒற்றை கலாச்சாரம் கிடையாது.
சரி.
இந்திய நாட்டினுடைய கலாச்சாரம் கோயிலை புனரமைப்பதன் மூலமாக இந்த சனாதன கலாச்சாரம் என்பது பல்வேறு விதமான நம்பிக்கைகளை உள்ளடக்கியது.
ம்
ஏன்னா பல்வேறு நாகரீகங்கள், பல்வேறு கலாச்சாரம், பல்வேறு ஆடைகள், பல்வேறு உணவு, இப்படி வித்தியாசமாக பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கியது தான் இந்த சனாதனம். அதுதான் இந்த மண்ணுடைய விழுமியம், இந்த மண்ணினுடைய மாண்பு. அதை ஒரு அடையாளமாக இந்தியாவில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக செய்து கொண்டிருப்பது, அதை கொண்டு இவற்றையெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தது ஆலயங்கள், புராணங்கள், இதிகாசங்கள். இவற்றின் மூலமாக நல்ல செய்திகளை மக்களுக்கு எடுத்து சொல்லி ராமாயணம், மகாபாரதம் போன்ற இன்றைக்கு பொதுக்கூட்டங்களும் ஊடகங்களும் இருப்பது போல் அன்றைக்கு கிடையாது. கோவில்களிலே தான் கூடுவார்கள். நல்ல விஷயங்களை மட்டுமே பேசிய காரணத்தினால்தான் எல்லோரையும் எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். அதைத்தான் அவர் சொல்லுகிறார். இந்த பழமையான ஒரு விரிந்த ஒரு பார்வையை நாம் இழந்து விட்டோம், இழந்து கொண்டே இருக்கிறோம்.
இல்லை, இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ நமக்கு ஒரு நாட்டிற்கான வளர்ச்சிக்கு மதங்கள், கோயில்கள் என்ன நன்மை கொடுக்கும்? அது நம்பிக்கை சார்ந்தது. நான் என்ன கேட்குறேன், இல்லை நான் கொஞ்சம் பேசுங்க. நாங்கள் நம்புவோம், நீங்கள் நம்புறீங்க, கோயிலுக்கு போகிறீங்க, அவர் சர்ச்சுக்கு போகிறாரு, மசூதிக்கு போகிறாரு, கோயில்லையும் பல கோயில்களுக்கு, நான் முருகன் கோயிலுக்கு போவேன், இல்லை நான் இப்படி பல கோயில்களுக்கு அவங்க போகலாம், ராமன் கோயிலுக்கு போவேன். இதை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தால் இந்த நாட்டினுடைய மற்ற விஷயம் என்ன ஆகுது? எப்போ பார்த்தாலும் கோயிலை பற்றி பேசுகிறீங்க, எப்போ பார்த்தாலும் ராமன் பிரதிஷ்டை, இதையே பற்றி பேசினா நாட்டின் வளர்ச்சி என்ன ஆகுதுன்னு எதிர்க்கட்சிகள் மிக கடுமையான குற்றச்சாட்டு. ஆகவே இங்கே தான் மக்களை அவர்கள் பிளவுபடுத்துகிறார் அப்படின்னு. இப்போ நீங்கள் இன்றைக்கு மோடி சற்று முன்னர் பேசுகின்ற போது அழகாக சொல்கிறாரு, நீங்கள் வந்து மக்களை சமூகத்தை பிளவுபடுத்திட்டீங்கிறார். இப்போ அதே குற்றச்சாட்டை அவங்க சொல்கிறாங்க, எதிர்க்கட்சிகள் சமூகத்தை பிளவுபடுத்திட்டுன்னு மோடி சொல்றாரு. ஆனால் எதிர்க்கட்சிகள் என்ன சொல்றது, நீங்க தான் மதத்தை வச்சு அரசியல் செய்றீங்க. நான் பொதுவாக கேட்குறேன், நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. சற்று முன்னர் ஆங்கில கட்டுரை எழுதியிருக்கு, வளர்ச்சி ரொம்ப குறைவாக இருக்குது, நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய செல்போன் கலாச்சாரத்தை மாதிரி கிராமப்புறங்களில் இல்லை, வேலை வாய்ப்புகள் இல்லைன்னு வைக்கிறாங்க. அப்போ எப்போ பார்த்தாலும் மதம், ஆன்மீகம் இதையே பேசுனா ஒரு நாடு எப்படி சரியாகும்?
ஒரு பொருளின் மரியாதை நமக்கு தெரிந்தால் மட்டுமே தான் அந்த பொருளினுடைய பொக்கிஷத்தை நாம் உணர முடியும்.
சரி,
எனவே இந்த மண்ணினுடைய மரியாதை எப்படி மழலை பள்ளியிலே சென்றவுடன் எத்தனையோ ஆண்டுகளாக தொன்று தொட்டு காலங்களில் ஔவையார் சொல்வது போல அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இது எல்லார் வீட்லேயும் இருக்கிறது தானே. பசிச்சா சாப்பாடு போடு, கோவப்படாத, உன்னை காப்பாற்றிக்கோ, ஆறுவது சினம், இதெல்லாம் ஏன் ஔவையார் திரும்ப திரும்ப சொல்லி பள்ளிக்கூடங்களை திரும்ப திரும்ப அதை சொல்லிக் கொடுக்குறோம்?
அப்போ நாம் வந்து இதை தான் பேசணும்.
இதைத்தான் பேசணும்னு சொல்ல, இதன் மூலமாகத்தான் நாம் மீட்டெடுக்க முடியும்.
ஆ
நாம் இதை சொல்லித்தான் இந்த நாடு பல மதங்களை வரவேற்றது. இதன் மூலமாகத்தான் அது வரவேற்றது. இதன் மூலமாகத்தான் இந்த நாடு ஒற்றுமையை கொண்டாடியது.
ஐயா, இப்போ நான்
எப்பொழுது மத சார்பு என்று வந்ததோ, இவர்கள் வந்து இந்துக்களுக்காக இருக்கிறார்கள், இவர்கள் மதத்தையும் ஜாதியையும் தூண்டி விடுகிறார்கள் என்று எதிர்க்கட்சிகள் சொல்லும் பொழுது நாம் அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் பிழைப்புக்காக எதையாவது சொல்லிட்டு போகலாம், ஓட்டுக்காக மக்களை பிரித்தாடலாம். ஆனால் நம்முடைய நாட்டிலே இந்த ஜாதியை வைத்து பிளப்பது, மதத்தை வைத்து பிளப்பது என்பதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
சரி,
நம்முடைய பண்டைய கலாச்சாரத்தின் அடிப்படையில் அவைகள் கிடையாது என்று நான் முதலிலேயே கூறிவிட்டேன்.
எது கிடையாது?
இந்த மாதிரி பிரிவினைகளோ மற்றதோ எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடியதான் நம்முடைய மண்ணின் மாண்பு என்று நான் குறிப்பிட்டேன். இப்பொழுது நான் என்ன சொல்கிறேன், மதம் என்ற விஷயத்துக்கு நீங்கள் வந்ததுனால நான் கேட்குறேன், ஒரு சிறுபான்மையினர் பாதிக்கப்பட்டால் அங்கே குரல் கொடுக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சியையும் பார்க்கிறோம், பாஜக உள்பட.
சரி,
ஆனால் இந்துக்கள் பாதிக்கப்பட்டால் பாஜகவை தவிர வேறு யாரும் குரல் கொடுப்பதை காணவில்லை.
அப்போ ஒரு சரி ரைட்.
ஏனென்றால் அவர்கள் மெஜாரிட்டி கம்யூனிட்டி, அவர்கள் வந்து மெஜாரிட்டிசம் என்ற ஒரு சொல்லிலே அடக்கி விடுகிறார்கள்.
இப்போ நம்ம சரி, இப்போ அவர்
பெரும்பான்மை சொல்லிலே. பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்கிறது? பெரும்பான்மையாக இருந்தாலும் சிறுபான்மையாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நாங்கள் ஓடோடி வருகிறோம், செய்கிறோம் என்று சொல்கிறார்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இவர்கள் மதவாதிகளா அல்லது மதத்தை பிரித்து ஓட்டு வாங்குவதற்காக மத வாக்கு வங்கிகளை உருவாக்குபவர்கள் மதவாதிகளா என்பது மக்கள் முடிவு செய்து கொள்ளட்டும்.
இப்போ கொஞ்சம் வேகமாகவே சொல்லுங்க,
ஐயா, வேகமாக சொன்னாலும் எனக்கு கொஞ்சம் நேரம் கொடுக்கணும், ஏன்னா நிறைய விஷயங்கள் பேசுகிறேன்.
ஏன்னா நேரம் அதுக்கு மேலே இடம் தர மறுக்கிறது. ஆ
பிறப்பால் நான் இந்தியன், விபத்தால் நான் ஒரு இந்து, நாகரிகத்தால் நான் ஒரு கிறிஸ்தவன், உணவு பழக்க வழக்கத்திலே நான் ஒரு இஸ்லாமியன்.
ஆ ரைட்டு, சரி சார். ஆ
சொன்னது யார் என்று நினைவிருந்தால் தெரிந்து கொள்ளுங்கள், இல்லை என்றால் ஜவஹர்லால் நேரு என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
சரி. ஓ
அப்போது நாகரிகத்தால் கிறிஸ்தவர் என்று சொன்னால் விபத்தால் நான் இந்து என்று சொல்லக்கூடியவர் தான் ஜவஹர்லால் நேரு.
சரி,
அவர் தலைமையில் ஆட்சி தொடர்ந்து நடந்த காரணத்தினால்தான்.
அவர் ஒரு மத நம்பிக்கை அற்றவருங்கிறே சொல்லிக்கிறார், ஒரு ஏத்திஸ்ட்டு.
இருங்க, நான் வந்துடுறேன், நீங்கள் குறுக்க பேசினீங்கன்னா நல்லா ஒன்றும் பண்ண முடியாது, ஆச்சுங்களா?
ம் சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ வளர்ச்சி, கோயில் என்று சொல்கிறார்கள், ஆன்மீகம் என்று சொல்கிறார்கள், எதற்குத்தான் வளர்ச்சி எங்கே இருக்கிறது என்று கேட்டார். குண்டூசி கூட செய்ய முடியாது. ராமசாமி நாயக்கர்லேருந்து முருகையன் ஐயா வரைக்கும் சொல்கிறாங்க. அன்றைக்கு கப்பல் கட்டியவன் யார்? அன்றைக்கு கோபுரங்கள் வைத்தவன் யார்? உளி இருக்கவில்லையா? மர ஆணி இருக்கவில்லையா? ஆணி இருக்கவில்லையா? இவையெல்லாம் இல்லாமல் கட்டினார்களா? எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக. எனவே இந்த பொய்யான பழக்கங்கள், பொய் சொல்வதை நிறுத்தி கொள்ளுங்கள். இந்த நாட்டுக்கென்று மரியாதை இருக்கிறது. இந்த நாட்டில் பல வல்லுநர்கள் இருந்திருக்கின்றார்கள், அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
சரி,
பொருளாதாரத்தை பற்றி இங்கே ரெண்டு பேரும் பேசினாங்க. நான் என்ன கேட்குறேங்க, இன்றைக்கு மோடி பாராளுமன்றத்தில் சொல்கிறார், 2014 இதே இடைக்கால பட்ஜெட், அதில் அன்றைக்கு உள்ள நிதியமைச்சர் சொல்கிறார், இன்றைக்கு நாம் உலகத்திலேயே 11வது இடத்துல இருக்கின்றோம், எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் தெரியுமா என்று சொல்லிவிட்டு 3வது இடத்துக்கு நாம் இன்னும் 30 ஆண்டுகளிலே வந்து விடுவோம்னு சொன்னார்.
அதான் வரும், ஆட்டோமேட்டிக்காக வருவோமே, வரும், வந்துடுவோம்.
அதை இயல்பாகவே இல்லை வரும்னு சொன்னார். ஆனால் மோடி அவர்கள் 10 ஆண்டுகள் ஆட்சிக்கு பிறகு இத்தனை ஆண்டுகளாக 11வது இடத்துல இருந்தார்கள். 10 ஆண்டுகள் ஆட்சியிலே மோடி அவர்கள் 5ஆம் இடத்தில் கொண்டு வந்து இன்னும் ஒரு 5 ஆண்டு எனக்கு கொடுங்க, 3வது இடத்துக்கு வந்துகிறேன் என்று சொல்றார். 15 ஆண்டிலே 3வது இடத்துக்கு வருகிறார். அவர் 30 ஆண்டுகள்.
ஆனால் நீங்கள் சொல்கிற இதுதான் சார் திறமை. இவ்வளோ அழகா இப்போ நீங்கள் மட்டும் இல்லை சார், எல்லாரும் மிக சிறப்பாக நீங்கள் பேசுகிறீங்க பாருங்க.
இருங்க, திறமை இல்லைங்க. பாராளுமன்றத்தில் அவர் வந்திருக்கா இல்லையா? நான் கேட்கறது உங்களுக்கு உள்ளதா இல்லையா?
உள்ளது.
அதுக்கப்புறம் ஏக்கம் சத் விப்ர பகுத்தா வதந்தினா அப்படின்னா அர்த்தம்?
ஓகே ஓகே.
உண்மை என்பது ஒன்றுதான், கடவுள் என்பது ஒன்றுதான், ஏக இறைவன் சொல்கிறீங்களே இஸ்லாமியர்கள்லாம்.
எல்லாரும் ஏக இறைவன்.
இதெல்லாம் எந்த ஏக இறைவன் என்பது ரிக்வேதத்தில், வேதங்கள்லாம் துவக்கத்திற்கு முதல் வேதம்.
எஸ். ஏகம் ஏவம் அத்விதாயம் நா கசிய கசிய ஜனிதனா கதிபத் ஈக் ஓம்கார்.
ஆமாம், அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏதோ மதசார்பற்ற தன்மை, இவர்கள் வந்த பிறகு மதசார்பற்ற தன்மை என்பதெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ரைட்.
அது மிக மிக பொய்யான வாதம்.
சரி,
அதுக்கப்புறம் கடைசியாக ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ஒன்று சொல்லுங்க ஐயா.
புளிச்சு போன வாதம். எது?
சரி, புளிச்சு போன வாதம்.
ஆமாம், சொன்னார் ஏதோ ஒன்று புளிச்சு போன இதே வேலை இவங்களுக்கு அப்படின்னு. இது புளிச்சு போயிருந்தால் பரவாயில்லைங்க, புளிச்சு போன தொடர்கதையாக இருந்துக்கிட்டு இருக்கு.
சரி
அப்போது நாம் இதையெல்லாம் மீட்டெடுக்கணும். அதனால தான் சொல்கிறோம், கலாச்சாரம் இதையெல்லாம் ஒதுக்கி வைத்தாலும் கூட பொருளாதார ரீதியாக உலகம் போற்றக்கூடிய இடத்துல 9 ஆண்டுகளிலே நாம் வந்திருக்கிறோம்.
சரி.
இன்னும் 5 ஆண்டுகளிலே 3வது இடத்துல வைத்திருக்கிறோம். கடந்த உலகம் போற்றப்பட்ட வெளிநாட்டிலே படித்த நிதியமைச்சர் 30 ஆண்டுகள் கேட்டார். மோடி இன்னும் 5 ஆண்டுகள் மட்டுமே கேட்கிறார்.
இன்னும் 5 ஆண்டுல இந்தியா 3.
3வது இடத்துக்கு வரும். பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கிறார்.
மற்ற வல்லமை மற்ற எல்லாம் பெருசா வரும்.
60 65 ஆண்டுகளில் 11 இடத்துல வந்திருக்கோம். 9 ஆண்டுகளில் 5வது இடத்துக்கு வந்திருக்கோம்.
ஒரு நிமிஷம். இல்ல இல்ல இல்ல
சரி,
நாம் என்ன சொல்லி ஓட்டு கேட்போம்னு கேட்டார் இல்லையா?
இதெல்லாம் ஒரு நிமிஷம்.
ஆ ரைட்
இதை சொல்லி ஓட்டு கேட்பார்கள். நடந்ததா இல்லையா?
இல்ல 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 அது
ரைட் ஐயா, நிறைவு கருத்து.
அவ்வளோ விஷயம்.
வந்து இது.
நன்றி நன்றி.